திருவருட்பிரகாச வள்ளலார் பகுதி இருபத்தி மூன்று. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் தொடரில் நேற்று நாம் இருபத்தி இரண்டாவது பகுதியை பார்த்தோம். இன்று இருபத்தி மூன்றாவது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? தமையனுக்கு உதவி செய்த தம்பி. பௌர்ணமி காலத்து நிலவு நட்சத்திரங்களோடு வானில் பிரகாசித்து பூமிக்கு ஓர் இதமான குளிர்ச்சியை கொடுத்து கொண்டிருந்தது. முற்றத்தின் வழியே நுழைந்த நிலாவின் வெளிச்சம் சபாபதி பிள்ளையின் வீட்டை ரம்யமாக்கி கொண்டிருந்தது. இருந்தாலும் கூடத்தில் உத்தரத்து கம்பி மாட்டியில் தொங்கவிடப்பட்ட லாந்தர் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. சாப்பிட்டு முடித்து சாப்பிட்டு முடித்து கூடத்திற்கு வந்த சபாபதி பிள்ளை விசுப்பலகையில் அமர்ந்து அதன் மீது வைக்கப்பட்டிருந்த பித்தளை தட்டிலிருந்து தாம்பூலத்தை எடுத்து தரித்து கொண்டிருந்தார். சற்று சற்று நேரத்தில் அடுக்களை வேலைகளை முடித்து கொண்டு அங்கு வந்த பார்வதி கணவரின் அருகில் தரையில் அமர்ந்தாள். அவர் பிரசங்கம் முடித்து தம்பியோடு வீட்டுக்கு வந்ததும் கேட்க வேண்டும் என்ற ஆவலோடு காத்து கொண்டிருந்த பார்வதி அவர்கள் வந்தபோது இரவு போஜனத்திற்கான நேரம் அதிகமாகிவிட்டது கண்டு தன் ஆவலை கட்டுப்படுத்தி கொண்டாள். அது மட்டுமில்லாமல் தான் கேட்க வேண்டியதை ராமலிங்கத்தின் எதிரில் கேட்காமல் தனிமையில் கணவரிடத்தில் கேட்க வேண்டும் என்பது அவளுக்கு ஒரு காரணமாக இருந்தது. ஆகவேதான் அவர்களுக்கு உணவிட்டு முடித்து ராமலிங்கம் ஆடியறை சென்ற பின் தானும் உணவு உண்டு சமையற்கட்டை ஒழுங்குபடுத்திவிட்டு வந்தமர்ந்தவள் கணவரின் முகம் பார்த்து ஆவலோடு, சுவாமி, வந்ததும் வராததுமாக தம்பி எதிரில் எதற்கு கேட்பது என்றுதான் பேசாமல் இருந்துவிட்டேன் என்றாள் பார்வதி. அவள் என்ன கேட்கப் போகிறாள் என்பதை புரிந்து கொண்ட சபாபதி பிள்ளை பதிலுக்கு, ஆமாம் பார்வதி, நான் கூட அவன் இருக்கும்போது பேச வேண்டாமே என்றுதான் இத்தனை நேரம் பொறுத்திருந்தேன் என்றார் சபாபதி பிள்ளை. உடனே பார்வதி, கேட்க ஆவலாக இருக்கிறது, அங்கே நடந்ததை சொல்லுங்கள் சுவாமி என்று அவசரப்பட்டாள் பார்வதி.
அவரும் அவளுக்கு வியப்பு பொங்க உற்சாகத்தோடு சொல்லத் தொடங்கினார். என்னவென்று சொல்வேன், ஏதென்று புகழ்வேன்? அத்தனை மதுரமாக கையேடு வாசித்தான் தம்பி. இல்லை இல்லை, அற்புதமாக பாடி சபையோர்களை மெய்சிலிர்க்க வைத்தான். எனக்கே புலங்காகிதமாக புலங்காகிதமாக இருந்தது. அவன் இடையிடையே எடுத்து கொடுத்த மேற்கோள்களும் இதுவரை என் பிரசங்கத்தில் இடம்பெறாதவை, புத்தம் புதியவை. எப்பது எப்படி எப்போது எங்கே யாரிடம் படித்தானோ என்று தெரியவில்லை. அத்தனையும் அந்தந்த இடத்திற்கு பொருத்தமான மேற்கோள்கள் காட்டினான் அவன். பார்வதி, மேற்கோள்களை அவன் கூறிய விதம், சொல் பிரித்து சொன்ன அழகு, அடா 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 அடா, எந்த புராணக்காரரும் புராணிகருக்கும் வராது, எந்த கையேடு வாசிப்பவருக்கும் தெரியாது இந்த விஷயம் என்றார் சபாபதி பிள்ளை. கணவர் கூறியதை கேட்டு மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தாள் பார்வதி. அந்த மகிழ்ச்சியோடு, அப்படியா சுவாமி, கேட்க கேட்க காதுக்கு இன்பமாக இருக்கிறது, மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, இன்னும் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சுவாமி சொல்லுங்கள் என்று கேட்டாள் பார்வதி. அவர் தொடர்ந்தார். கையேடு வாசிக்கும் அந்த அம்மை வந்திருந்தால் கூட இன்று வழக்கம் போல்தான் என் பிரசங்கம் இருந்திருக்கும் என்றார் சபாபதி பிள்ளை. மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் பார்வதிக்கு அதிகமாகிக் கொண்டே போனது. அதுதான் தெரியுமே சுவாமி, எப்படி இருந்தது அதை சொல்லுங்கள் முதலில் என்று கேட்டுக்கொண்டாள். சபாபதி பிள்ளை சபைக்கு சோபி சோபிதமாக இருந்தது சோபிதமாக இருந்தது சபைக்கு இது வந்து புது விதமாக இருந்தது, நூதனமாகவும் இருந்தது, மிகவும் அலங்காரமாகவும் இருந்தது அவனுடைய பேச்சு. நல்ல கட்டியக்காரன் இருந்தால்தான் கட்டை கூத்தே எடுப்பாயிருக்கும். அதுபோல தம்பி ராமலிங்கம் அந்த வகையில் அதி அற்புதமாக கையேடு வாசித்தான் என்றால் பார்த்து கொள்ளேன் என்றவர் சில நொடிகளில் யோசித்துவிட்டு, பார்வதி, இருந்தாலும் எனக்கு மட்டும் அவனை பற்றிய ஒரு ஐயம் தீரவே மாட்டேன் என்கிறது என்று புதிர் போட்டார். என்ன சொல்லுங்கள் சுவாமி என்று அவசரப்படுத்தினார் பார்வதி. உடனே அவர் வியப்பு மேலிட, அடடா, அவனுக்குள்ளே இத்தனை தெய்வீக சுவையும் அறிவின் விரிவும் ஆழ்ந்த ஞாபக சக்தியும் விஷய தெளிவும் சொல் இனிமையும் எப்படி வந்தது, வந்து சேர்ந்தது என்பதுதான் அது என்றார் சபாபதி பிள்ளை. ராமலிங்கத்தின் அத்தனை தகுதிகளுக்கும் காரணம் எது என்பது பார்வதிக்கு தெல்ல தெளிவாக புரிந்தது. அந்த மெய் உணர்வோடு கண்கள் விரிய முகம் மலர இறையருள் இருப்பின் எதுதான் வராது, இதுவும் வரும், இன்னமும் வரும், அப்பாலும் எல்லாமும் வரும் சுவாமி என்றாள் பார்வதி. அவள் சொல்வதுதானே உண்மை. அதை முழுமையாக புரிந்து கொண்ட சபாபதி பிள்ளை, நீ சொல்வது பூரணமான உண்மை பார்வதி, சத்தியம் பார்வதி, சத்தியம். அதை நான் இன்றைக்கு சபையிலேயே உணர்ந்து கொண்டேன் என்றவர் இறையருளை எண்ணி கண்களை மூடி மெய் மறந்தார். பார்வதியும் அப்போது அதே நிலைக்கு ஆட்பட்டு இருந்தாள். கந்தகோட்டத்து முருகனையும் திருத்தணி வேலனையும் கண்டு கண்டு இறையருளை உண்டு உண்டு பக்தி பாமாலைகள் உவந்து உவந்து பாடிக்கொண்டிருந்த ராமலிங்கத்திற்கு திருவொற்றியூர் திருத்தலத்தின் மீது பற்றும் பக்தியும் ஏற்பட்டன. நாளுக்கு நாள் அவை அவனுக்குள்ளே வளர்ந்து கொண்டே வந்தன. இன்று அதிகாலை ராமலிங்கம் எழுந்தபோது அவனுக்கு திருவொற்றியூர் நினைவு வந்துவிட்டது. அவன் அந்த நினைவுடனேயே அவசர அவசரமாக குளித்து முடித்து மாடி அறைக்கு வந்தபோது இரவே பூஜைக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அண்ணி தயார்படுத்தி வைத்திருப்பதை கண்டான். தன் மீது அன்னிக்குள்ள பாசத்தை ஒரு கணம் எண்ணினான். அவன் கண்கள் பணிந்தன. மறுகணம் ராமலிங்கத்தின் உள்ளத்தில் திருவொற்றியூர் நினைவு பொங்கி எழ அவன் குத்து விளக்குகளை ஏற்றி வைத்துவிட்டு ஊதுபத்திகளை ஏற்றினான். ஓர் ஓரமாக பூஜை தட்டில் வைக்கப்பட்டிருந்த பூப்பந்தை எடுத்து சரமாக பிரித்து சுவரில் சாட்டப்பட்டிருந்த நிலக்கண்ணாடிக்கு அலங்கார மாலையாக இட்டான். அப்படியே அதன் முன் சப்பளமிட்டு அமர்ந்தான். அப்போது ராமலிங்கத்தின் உள்ளத்தில் திருவொற்றியூர் திருத்தலத்தில் குடிகொண்டுள்ள சிவ சண்முகநாதனும் தியாகேச பெருமானும் வடிவுடை அம்மையும் முழுமையாக ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். அக்கணமே அவன் அம்முத்தெய்வத்திற்கும் கண்கலங்க மனமுருகி தம் முறையீடுகளை சொல்லத் தொடங்கினான். இறைவா, திருவொற்றியூர் சிவ சண்முகநாதா, தியாகேச பெருமானே, வடிவுடை அம்மையே, ஒன்றியம்பதியே, வந்து என்னை தரிசிக்க எத்தனையோ நாள் உளங்கொண்டேன். தமையனாருக்கு கையேடு வாசிப்பதைத் தவிர நான் வெளியில் சென்று வருவது அவருக்கு சம்மதமில்லையே. இந்த எழுதா குறைக்கு நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்? ஒற்றியூர் ஒற்றியூர் என்று உள்ளம் ஒவ்வொரு நாளும் ஏங்குகின்றதே, வாடி வதங்குகிறதே இறைவா என்றவன் பக்தி பூர்வமான தன் நிலையை மனதை முன்னிலைப்பட படுத்தி பாடவும் ஆரம்பித்தான். என்ன ராமலிங்கம் என்ன பாடினான்னு நாளைய பகுதியில் பார்க்கலாமா?
வள்ளலார் திருவடிகளே சரணம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம். தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். வணக்கம்.